யூடியூபர் SK Krishna Mallakam நீதவான் நீதிமன்றத்தால் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு ஆதரவாக சிரேஷ்ட சட்டத்தரணி விஸ்வலிங்கம் திருக்குமரன் தலைமையிலான 10 பேர் கொண்ட சட்டத்தரணிகள் குழு இன்று வழக்காடி தோல்வியை தழுவியதாக யாழ்ப்பாண செய்திகள் கூறுகின்றன. சட்டத்தரணி we. Thirukumaran முன்னாள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினரும் முன்னாள் யாழ் மாநகர சபையின் மேயருமான வி. மணிவண்ணனின் சகோதரர் என்று கூறப்படுகின்றது. இதேவேளை இன்று யூடியூபர் கிருஷ்ணாவை பிணையெடுக்க களமிறங்கிய திருக்குமரன் தலைமையிலான 10 பேர் கொண்ட சட்டத்தரணிகளுடன் தன்னந்தனியாக வாதாடிய தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. ilavaalai police நிலையத்தில் கடமையாற்றும் ராகவன் எனும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் வீடியோ ஆதாரங்களை காட்டி சட்டத்திட்டங்களையும் வெளிப்படுத்தி வாதாடிய நிலையில் குறித்த யூடியூபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இதேவேளை யூடியூபர் கிருஷ்ணா என்பவர் வருமானத்திற்கு அதிகமாக சட்டவிரோதமாக சொத்து சேர்த்தமை தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவருக்கு யூடியூப் மூலம் கிடைத்த வருமானம் மற்றும் சட்டத்திற்கு புறம்பாக பதிவு செய்யப்படாது வெளிநாட்டு பணப்பரிமாற்ற வேலைகளில் ஈடுபட்டமை தொடர்பான விசாரணைகள் முடக்கிவிடப்பட்டுள்ளன. இதன் பின்னணியில் புலம்பெயர் தேசங்களில் நிதி சேகரித்து கமிஷன் பார்க்கும் வெளிநாட்டு மாபியாக்களும் இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன.
நாடாளுமன்றத்தில் தனக்கு இருக்கக்கூடிய உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகவும் ஒரு மார்க்கத்திற்கு எதிராகவும் பேசுபவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கேட்டுக்கொண்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் குறித்து விடயங்களானது காலத்திற்கு காலம் பேசப்படுபவை என்றும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சுகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதன்படி அந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றால் முஸ்லிம் கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு ஆகியவை இணைந்து செய்ய வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா சுட்டிக்காட்டினார். அதை விடுத்து நாடாளுமன்றத்தில் முஸ்லிம்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசிவிட்டு அது சார்பில் அவர்களிடத்திலே விளக்கங்களை கேட்டு மிகவும் மோசமாகவும் கேவலமாகவும் அறிக்கைகளை வெளியிடுவது தமிழ் மக்களிடத்திலும் முஸ்லிம் மக்களிடத்திலும் பாரிய பிளவை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். canada வின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிற்கு கடும் துணியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் இங்கிலாந்து மற்றும் canada வின் முன்னாள் மத்திய வங்கி தலைவர் மார்க் கார்னி வெற்றி பெற்றுள்ளார். இந்நிலையில் canada மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, canada வை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையாக விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார்.
இது தொடர்பாக மார்க் கார்னி கூறுகையில், canada ஒருபோதும் எந்த வகையிலும் வடிவத்திலும் அமெரிக்காவின் திமிருக்கு அடிபணியாது. நாங்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைய மாட்டோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு மரியாதை காட்டும் வரை எனது அரசாங்கம் கட்டணங்களை குறைக்காது. ட்ரம்மை நாங்கள் வெல்ல விட மாட்டோம். இந்த மோதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் உணர்ந்து கொண்ட பாடம் ஒன்றுதான், எங்களுக்கு ஒரு அயல் நாடு உள்ளது. இத்தனை காலம் நாங்கள் நம்பிய அந்த அயல் நாட்டை இனியும் நம்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று canada தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.